வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். தலைப்பு இளமை நில்லாது. பாடல் இருபத்து ஒன்று. மின்னும் இளமை உளதாம் என மகிழ்ந்து பின்னை அறிவென் என்றல் பேதைமை. தன்னை துணித்தானும் தூங்காது அறம் செய்க, கூற்றம் அனித்தாய் வருதலும் உண்டு. இந்த பாடலின் பொருள், மின்னலை போன்ற இளமையானது நிலையாய் இருக்கும் என்று மகிழ்ச்சியடைந்து நான் முதுமையில் அறத்தை அறிவேன் என்று எண்ணுதல் அறியாமையாகும். யமன் இளமை பருவத்திலேயே உயிரை கவர்ந்து கொண்டு போக வருவதும் உண்டு. ஆதலால் தன்னை வருத்தி கொண்டாவது காலம் தாழ்த்தாமல் அறத்தை செய்ய வேண்டும் என்கிறார் நீதிநூல் எழுதிய முனைப்பாடியார்.